கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம போய் நம்ம வீட்டில் போய் திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வர போகிறோம். பாதி திங்ஸ் ஏற்றிட்டு வந்துட்டோம். அந்த புது வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வந்து இருக்குது. தேவைப்படுறதை மட்டும் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டிலேயே இருக்கிறது கிடையாது, அங்கிட்ட இங்கிட்ட ஒன்று ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மேக்கப் வந்துடுது, கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நம்ம அங்கிட்ட இங்கிட்ட ஓடிட்டே இருக்கனால வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. வீட்டில் இருந்தால் தானே நம்ம போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர முடியும். வீட்டிலேயே நம்ம வந்து இருக்கிறதில்ல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் சரி போய் திங்ஸை வந்து ஏற்றிட்டு வந்துடலாம். நம்ம வந்து கிளாத்திங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால ரேக்கு வந்து நம்ம வீட்டில் அங்கே இருக்குது. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து ரேக்கை எடுத்துகிட்டு தம்பியை போய் ஸ்கூலில் விட்டுட்டு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து வரப்போ போகிறோம். அதை பற்றின vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீட்டை நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணல, நமக்கு தேவைப்படுற திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு சப்போஸ் நல்ல நாள் பெரிய நாள் தேதிக்கு நம்ம அங்கே போய் தங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸை அங்கே வச்சுட்டு நம்ம வந்து வரப்போ போகிறோம். மிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வரப்போ போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே இருக்கிறதோட வெயிட்டு.
ம் அதை விட இல்லை ஓரளவு, ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்குல்ல. எப்படிங்க அதை வச்சு கொண்டு போயிடுவோமா? நம்ம அங்கே போயிட்டனால வீடு வாசல்லாம் குப்பையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆயா மட்டும் இங்கே வந்து அப்பப்போ பார்த்துக்க ஆயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஆயா வந்து அந்த தகர வீட்டில் வந்து படுத்துக்குவாங்க. நைட்டு எந்திரிச்சு வாசல் மட்டும் கூட்டி விட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் வாசல் கூட்டல அப்படின்னாலுமே வாசல் அவ்வளோதான் நன்றாதியாக இருக்கும். நேற்று மழை பெஞ்சிருக்கும் போல், அதனால சாயந்தரம் கூட்டலாமா நாங்கள். இப்போ நம்ம வந்து அந்த கொடையை வந்து கலட்ட போகிறோம். ஏன்னா தம்பி வந்து டிவி இல்லாமல் மயங்குறேன் அப்படியேன்னு. என்னங்க இது கலாண்டுட்டு வந்துருச்சு.
இருக்கும்போது வந்து
இதை இது பண்ணி விடணுங்க, இல்லைன்னா அப்படியே சாஞ்சிரும். தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, அந்த கரண்ட் கம்பியில் சிமெண்ட்டை போட்டு அடைச்சிருக்கோம். அந்த இது வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துருச்சு. வீட்டை போய் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? லாஸ்ட்டாக கூட்டி விட்டுட்டு தான் போனேன். பெட்டு இது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த பழைய கட்டில் பெட்டு. இது கருவாக்கு வந்து கால் உடஞ்சப்ப வாங்கினது. எட்டு வருஷம், எட்டு ஒம்பது வருஷம் இருக்குமாங்க? ஏங்க ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம இருந்த வீடு. இப்போ நம்ம வந்து இந்த ரேக்கை தூக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம வந்து அந்த மெட்டர்னிட்டி வேர் கிளாத் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால அது வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இல்லை. இடம் இல்லை மீன்ஸ் அது எப்படி சொல்கிறதுனா, சேரில் வச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இதுனா அது பேசாமல் வச்சுக்கலாம். ஜுவல்ஸை ஜுவல்ஸ் வந்து கீ ரேக்கில் வச்சுட்டு மிச்ச கிளாத்தெல்லாம் மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் நாங்கள் இருந்த வீடு. இந்த ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போனோம். எங்கள் அப்பா ஃபோட்டோ, என் ஃபோட்டோ, தம்பி ஃபோட்டோ நிறைய எடுத்துகிட்டு போனோம். இந்த ஃபோட்டோ கூட ஃபேமிலி ஃபோட்டோ கூட இங்கேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து அந்த செவுத்துலலாம் ஆணி அடிக்க முடியாது நம்ம வீட்டில் அடிக்கிற மாதிரி. அதனால் நம்ம திருவிழாக்கே எங்கே நல்ல நாள் பெரிய நாளுக்கெலாம் நம்ம வீட்டுக்கு வருவோம். அதனால் இந்த ஃபோட்டோ வந்து இங்கே இருக்கட்டும். பாதி திங்ஸையும் விட்டுட்டு தான் போயிருக்கோம்.
சுத்தியில் எடுத்துட்டு வா, சுத்தியல் இருக்காங்க.
சுற்றில் இங்கே இருக்கா என்னன்னே தெரில.
தட்டுற மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு வா.
தாஸ் மாமா வீட்டில் வாங்கிட்டு வருவா. நம்ம வீட்டில் எதுவுமே இருக்காதுங்க. இங்கே வாங்கிட்டு வருவாங்க.
கல் கூட எடுத்து கொடு.
உடனே போய் வாங்கக்கூடாதுன்றவியே. இதுதான் நம்மளோட அரண்மனை. ஏன்னா ஆள் புழங்காமல் இருந்தோம் அப்படின்னா வீடு வந்து ஒன்றுக்கு இல்லாமல் போயிருன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அந்த அந்த சைடு தெரியுதா உங்களுக்கு? ஓடு வந்து உள்ளே விழுக போகிற மாதிரி இருக்கு பாருங்க. தெரியுங்களா? பள்ளமா இப்போ தெரியும் உங்களுக்கு நல்லா தெரியுதா? இந்த சைடு எப்போ வேணால் ஓடு வந்து உள்ளே விழுகலாம். அதனால் அப்பப்போ வந்து பார்த்துக்கணும். இந்த இது வந்து இடிகிற மாதிரி இருக்குல்ல, அதனால கருவா வந்து இழுத்து பிடிச்சி கட்டுறாரு. தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா ஆடுது பாருங்க. அப்படியே இதோட கலந்துட்டு வந்துருச்சு, எடுத்துட்டு வந்துருச்சு. ஏங்க ஓட்டுக்குள்ள இருந்து இப்படி வருதா? அப்படித்தான் போலங்க. ஆமா அப்படிதான் வருது. இன்னும் இழு.
பிடிச்சிக்கவா?
அதை ஏற்றிட்டு வா.
வாயா கட்டில் வச்சு அதனால ஏன் தூக்கிட்டு இருந்தா அங்கனக்குள்ள போடு. வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடியல. இன்னைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ஒயிட் ரைஸ். சாப்பாடு வந்து நம்ம வந்து கம்மியாக தான் வச்சுட்ருக்கோம், ஏன்னா யாருமே சாப்பிட மாட்டேங்குது. அதனால் ஒருத்தவங்களே நம்மக்கிட்ட இருபத்தஞ்சு பீஸ் வாங்கியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தான் கொரியர் வந்து போட போகிறோம்.